பிரான்ஸ் நாட்டில் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு முழு உருவச் சிலை வைப்பதற்கான களங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய ஒரு பரபரப்பு செய்தி இப்பொழுது ஊடகங்களில் முதன்மையான இடத்தை பிடித்திருக்கின்றது. இந்த விடயத்தை மையப்படுத்தி இலங்கை அரசு எடுத்திருக்கக்கூடிய எதிர்ப்பலைகளும், ஆயினும் பிரான்ஸ் நாட்டில் இப்பொழுது ஆண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கான உருவச்சிலை வைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நகராட்சியில் அதற்கான உரிமங்கள் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைய ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக வந்து கொண்டிருக்கின்றன. அவைகளை மையப்படுத்திய ஒரு களத்தை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். இந்த காணொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். புதிதாக வரக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை குறித்த செய்திகளை நீங்கள் அறிந்து எங்களுக்கான களத்தை நீங்கள் விரிவுபடுத்துங்கள். உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய பாராட்டுகளை எப்பொழுதும் தெரிவித்துக் கொண்டே இருப்போம். ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் இயக்கத்தை பொறுத்த மட்டில் ஒரு அடையாளத்தின் சின்னமாகவே விளங்கி கொண்டிருந்தவர். பல காலகட்டங்களில் இயக்கம் செயல்பட்டு கொண்டிருந்த விடயங்களில் திருப்பு முனைகளை எழுதியதில் முதன்மையான இடத்தை பிடித்தவர் ஆண்டன் பாலசிங்கம் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இன்றைய காலகட்டத்தில் இயக்கத்தினரை மையப்படுத்தி பல விதண்டாவாதங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றன. குறிப்பாக அருண் சித்தார்த் போன்றவர்கள் இயக்கத்தின் மீது எடுத்து வைக்கக்கூடிய கடுமையான வார்த்தைகள் பலரை வேதனைப்பட வைக்கிறது என்பதை விட பலரை கோபப்பட வைக்கிறது என்பதுதான் நிஜம். அதுபோல தொடர்ச்சியாக இயக்கம் சார்ந்த செய்திகளும் இயக்கத்தை சார்ந்தவர்களையும் புறந்தள்ளக்கூடிய ஒரு நிகழ்வுகளை இப்பொழுது முனைப்புடன் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு களம் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றது. இந்த சூழலில்தான் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு பெரிய அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டு இருக்கிறது என்றும், செப்டம்பர் மாதம் ஐநா மன்றத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அறுபதாவது ஐநா மன்றத்தின் அமர்வில் இலங்கைக்கு எதிரான களங்கள் உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சூழல் ஏற்படும் என்கின்ற ஒரு செய்தி வருகின்றன. இதனே இதனால் சிங்களத்தை ஆதரித்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான சிங்கள தலைவர்கள், குறிப்பாக விமல் வீரவன்சா, உதயன் கம்பன் பில்லா, சரத் பொன்சேகா போன்றவர்கள் இப்பொழுது இலங்கை இராணுவத்தை மையப்படுத்தி அல்லது இலங்கை இராணுவத்தை காப்பாற்றுவதற்கு என்னென்ன விடயங்களை செய்ய வேண்டும் என்பதை கையில் எடுத்துக்கொண்டு இலங்கை ஆட்சியாளர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டும் தமிழர்கள் திட்டமிட்டு பொய்யான பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அதற்கான களத்தை உருவாக்குவதற்கு கதவுகளை திறந்துவிட்டு இலங்கை ஆட்சியாளர்கள் அதற்கான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள் என்கின்ற விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றன. ஆனால் நாம் பார்க்கின்ற ஒரு விடயத்தை இங்கு முன்னிலைப்படுத்த வேண்டியதாக இருக்கின்றது.
இன்று பெரும்பாலான நாடுகளில் தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு உருவாகி கொண்டு இருக்கின்றன. காரணம், தமிழ் சொந்தங்கள் பலர் அங்கு நடந்த தேர்தல்களில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக புலம்பெயர்ந்த தேசங்களிலே இருக்கக்கூடிய களம் உருவாகி இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழலில் தமிழர்களுக்கான நீதி, அவர்கள் பட்ட இன்னல்களுக்கான ஒரு நீதி வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு வலுவடைய தொடங்கி இருக்கின்றன. பல நாடுகள் இதற்கான ஒரு அடுத்த நகர்வை எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான ஒரு களத்தை எட்டி இருக்கின்றன. சில நாடுகள் இலங்கைக்கு எதிரான அழுத்தங்களை பதிவிட்டு இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பதை மிக தெளிவாக அவர்கள் எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் இலங்கை ஆட்சியாளர்களை மையப்படுத்தி அல்லது இலங்கையில் இதற்கு முன்பு நடந்த கொடூரங்களை மையப்படுத்திய செய்திகள் ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இது இலங்கை ஆட்சியாளர்களுக்கு பெரும் சிக்கலாக உருவாகி கொண்டு இருக்கின்றன. எனவே உள்ளூர் முறையில் அதற்கான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அதை சர்வதேசத்திடம் அவர்கள் கொண்டு போய் வைக்கின்றார்கள். இதனை மையப்படுத்தி தமிழரசு கட்சியின் மீதும் ஒரு கடுமையான விமர்சனம் எடுத்து வைக்கப்படுகின்றது. அந்த விமர்சனம் தமிழரசு கட்சி இலங்கை ஆட்சியாளர்களையும் இராணுவத்தையும் காப்பாற்றுவதற்காக உள்ளூர் பொறிமுறை போதும் என்கின்ற அடிப்படையில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்கின்ற விடயத்தை இப்பொழுது பலர் எடுத்து வைக்கின்றார்கள். அந்த விமர்சனங்கள் தமிழரசு கட்சியின் மீது எடுத்து வைக்கப்படுகின்றது. அப்படி என்றால் சர்வதேச விசாரணை, சர்வதேசத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்க வேண்டும் போன்ற பல விடயங்கள் புறந்தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்ப தொடங்கி இருக்கின்றன. இந்த சூழலில் பல இடங்களில் தமிழர்களை மையப்படுத்திய நகர்வுகள் ஒரு அலையை உருவாக்க தொடங்கி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. சிங்கள தலைவர்கள் சிலர் குறிப்பிடுவார்கள், தலையில்லை வேர்கள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்கின்ற கருத்தை பதிவிடுகின்றார்கள். உண்மையிலே ஏதோ ஒரு இயக்கம் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை சிங்கள தலைவர்கள் இப்பொழுது தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு களம் அமைந்து கொண்டிருக்கின்றது. ஒன்றியோ மாகாணத்தில் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலைதான் என்கின்ற ஒரு அழுத்தமான பதிவு எடுத்து வைக்கப்பட்டதையும் நாம் அறிந்திருக்கின்றோம். தற்பொழுது ஆண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு ஒரு நினைவு சிலை அமைப்பதற்கான களத்தை அங்கு இரு அமைப்புகள் எடுக்கின்றன இணைந்து. ஒன்று தமிழ் வலயம் ஒன்றும் கார்த்திகை இருபத்தி ஏழு என்கின்ற அமைப்பும் இணைந்து இந்த முயற்சிகளை எடுக்கின்ற எடுத்திருக்கின்றது. இந்த முயற்சிகளுக்கான அனுமதியை கோரிய பொழுது அதற்கான அனுமதியை வழங்கி பிரான்ஸ் நாட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு சிலை வைப்பதற்கான ஒரு அங்கீகாரத்தை பிரான்ஸ் அளித்திருக்கிறது. இது பெரிய அதிர்வலைகளை சிங்கள தலைவர்கள் மத்தியிலே உருவாக்கி இருக்கிறது.
ஒருபுறம் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு எதிராகவும் இலங்கை இராணுவத்திற்கு எதிராகவும் பல நாடுகள் குரல்களை எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தற்பொழுது அவர்கள் அந்த இயக்கத்தை சார்ந்த ஒரு தலைவருக்கு சிலை வைப்பதற்கான களத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற பொழுது திட்டமிட்டு இலங்கைக்கு எதிரான செயல்பாடுகளை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் அல்லது திட்டமிட்டு தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்திற்கு முன்னுரிமை வழங்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகளோடு இலங்கையை ஆட்சியாளர்கள் கதற ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழர்களை பொறுத்த மட்டில் இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது அல்லது இந்த நிகழ்வு ஒரு திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது என்றுதான் நாம் இங்கு குறிப்பிட வேண்டியதாக இருக்கின்றது. இன்னும் சிறிது காலத்திற்குள் தமிழர்களுக்கு ஆதரவான களம் ஒட்டுமொத்த உலகத்திற்குள்ளும் ஏற்படுவதற்கான ஒரு களம் அமைந்துவிடும் என்கின்ற ஒரு சூழல் இப்பொழுது உருவாகி கொண்டு இருக்கிறது என்பதைத்தான் இந்த விடயங்கள் எடுத்து வைப்பதாக பலர் கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆண்டன் பாலசிங்கம் அவர்களுடைய திறன், ஆண்டன் பாலசிங்கம் களத்தில் நின்று ஆற்றிய பணிகள், தனது மதிப்பு கூர்மையான அந்த சிந்தனை களங்களை எடுத்துக்கொண்டு அவர் பயணித்த விடயம், இவைகள் அனைத்துமே வியப்பின் உச்சாணியில் இருக்கக்கூடிய ஒன்று. அந்த மாபெரும் நபருக்கு உருவச்சிலை வைக்கப்படுவது என்பது தமிழர்களுக்கு கிட்டி இருக்கக்கூடிய பெருமை என்கின்ற கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். சந்திக்கும் வரை விடைபெறுவது நன்றியுடன் இன்பா.